நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio hits ரவுண்ட் நடக்குது. இதுல நடுவர்களான சித்ராமா, டி இமான் மற்றும் மனோவோட சேர்ந்து சில வருடங்களுக்கு முன்னாடி மெலடி பாடல்கள், கானா பாடல்கள் எல்லாத்துலயுமே செம்மையா கலக்கின மியூசிக் டைரக்டர் SA Rajkumar அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. கூடவே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள்லாம் வந்து கலந்துக்க இதற்கு நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாரும் சீனியர் போட்டியாளர்களோட சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி இப்ப சமீபத்துல கூட எஸ்பிபி அவர்களுடைய பாடலை வேற லெவல்ல பாடி அசத்தி எஸ்பிபி டிராஃபியை வெற்றி பெற்ற ஏழை திறமையான சிறுமி தான் Aadya. அவங்க சூப்பர் சிங்கர் சீனியர் 10 பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில ஒரு சின்ன கிராமத்துல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து தன்னுடைய யூனிக்கான வாய்ஸ்னால எஸ்பிபி மற்றும் இளையராஜாவுடைய பாடல்களை அற்புதமா பாடி அசத்தி அந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்ட பெற்று அதனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்ற John Jeromeயோடு சேர்ந்து எஸ்பிபி, ஜானகி அம்மா மற்றும் தேனிசை தென்றல் தேவாவுடைய காம்போல வந்த ஒரு மெகாஹிட்டான அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக நம்ம John Jerome மற்றும் Aadya அவர்கள் நடுவர்கிட்ட இருந்து பெரிய அளவில் பாராட்டுதலை பெற்றதோடு மட்டும் இல்லாம இதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க. நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ சீசன்கள் போயிருந்தாலும் சில போட்டியாளர்கள் தான் என்னைக்குமே நம்ம மனசுல நிற்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அசாத்திய திறமை வாய்ந்த போட்டியாளர் தான் கள்ளக்குறிச்சியில இருக்க சின்ன கிராமத்திலிருந்து வந்து தன்னுடைய இனிமையான குரல்னால நிறைய அற்புதமான பாடல்களை பாடி அந்த சீசனுடைய எஸ்பிவியா பாராட்டப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான John Jerome. அவர் இந்த வாரம் நடந்த Radio hits ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து எஸ்பிபி டிராஃபியை வெற்றி பெற்ற Aadya. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வசந்த கால பறவை படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா பாடின செம்பருத்தி செம்பருத்தி என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா பாடுற மாதிரியே தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி ரொம்ப சூப்பரா தெரிக்க விட்டுருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நம்ம சித்ராமா அவர்கள் சொல்லும் போது நம்ம எஸ்பிபி மற்றும் ஜானகி அவங்க காம்போலியே இது ரொம்பவே ஒரு கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட பாடலை எடுத்து நீங்க அவங்க ரெண்டு பேரும் பாடுற மாதிரி ரொம்ப சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சொல்லும் போது நீங்க ரெண்டு பேருமே இந்த பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல கொண்டு போயிட்டீங்க, அதுலயும் குறிப்பா John Jerome அவர்கள் உங்களுடைய வாய்ஸ் எஸ்பிபி வாய்ஸ் மாதிரியே இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல செம்மையா பாடி அசத்தி இதனுடைய எஸ்பிபியா பாராட்டப்படுற John Jerome மற்றும் ஜானகியா பாராட்டப்படுற Aadya வை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Radio hits ரவுண்ட்ல எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மாவுடைய காம்போல வந்த ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.